இந்த ஹாலிவுட் படங்களில் வர்றது மாதிரி கடலுக்கடியில் மூழ்கி இருக்கக்கூடிய கப்பல்களையும் அதில் இருக்கக்கூடிய தங்க குவியல்களையும் தேடி போகக்கூடிய பயணம் அப்படிங்கிறது எப்போவுமே மெய்சிலிர்க்கக்கூடிய ஒன்றா இருக்கும். அப்படி ஒரு சம்பவம் நிஜத்தில் நடந்தால் எப்படி இருக்கும்? சுமார் முந்நூறு ஆண்டுகளாக கடல் தாயின் மடியில் உறங்கிட்டு இருக்கக்கூடிய உலகின் ஆகப்பெரிய பொக்கிஷ கப்பலான சான் ஜோஸ் இப்போ நவீன அறிவியல் உதவியால் வெளிச்சத்துக்கு வந்திருக்கு. ஆயிரத்தி எழுநூற்றி எட்டாம் ஆண்டு ஐரோப்பிய நாடுகள் அப்போ கடல் வழியை ஆதிக்கம் செலுத்திட்டு இருக்கக்கூடிய அந்த காலம். தென் அமெரிக்காவின் சுரங்கங்களிலிருந்து கொள்ளையடிக்கப்பட்ட தங்கம், வெள்ளி, மரகத கற்கள் அப்படிங்கிற பெரும் செல்வத்தை ஏற்றிட்டு சான் ஜோஸ் அப்படிங்கிற ஒரு பிரம்மாண்ட கப்பல் ஸ்பெயின் நாட்டை நோக்கி பயணித்து வந்துட்டுருக்கு. ஆனால் அன்னைக்கு விதி வேறு வடிவில் விளையாடி இருக்கு. கரீபியன் கடற்பகுதியில் வச்சு பிரிட்டிஷ் கடற்படைக்கும் ஸ்பெயின் நாட்டுக்கும் இடையே நடந்த பயங்கர போரில் சான் ஜோஸ் கப்பல் தாக்கி அழிக்கப்பட்டுச்சு. கப்பலில் இருந்த வெடிமருந்து கிடங்கில் ஏற்பட்ட தீயினால் கப்பல் வெடித்து சிதறிடுச்சு. சுமார் அறுநூறு மாலுமிகள் சேர்த்து கப்பலும் ஆழமான இருளில் மூழ்கி போயிடுச்சு. சுமார் முந்நூறு ஆண்டுகளாக இந்த கப்பல் எங்கே மூழ்கியிருக்கு அப்படிங்கிறது யாருக்குமே தெரியாத மர்மமாக இருந்தது. இந்த நிலையில தான் கொலம்பிய கடற்கரையிலிருந்து வெகு தொலைவில் சுமார் ரெண்டாயிரம் அடி ஆழத்தில் இந்த கப்பலுடைய சிதிலங்கள் இப்போ கண்டுபிடிக்கப்பட்டிருக்கு. மனுஷங்க நினச்சி கூட பார்க்க முடியாத அளவுக்கு இவ்வளவு ஆழத்தில் நவீன தொழில்நுட்பங்கள் கொண்ட ஆழ்கடல் ரோபோக்கள் அனுப்பப்பட்டுச்சு. இந்த ரோபோக்கள் அனுப்பிய மிக துல்லியமான புகைப்படங்கள் மற்றும் வீடியோக்கள் மூலமாக கப்பல் அடையாளம் காணப்பட்டிருக்கு. குறிப்பாக அங்கே சிதறி கிடந்த வெண்கல பீரங்கிகள், பீங்கான் பாத்திரங்கள் மற்றும் கோப்ஸ் அப்படின்னு அழைக்கப்படக்கூடிய பழமையான தங்க நாணயங்களில் உள்ள சிலுவை சின்னங்கள் இது சான் ஜோஸ் கப்பல் தான் அப்படிங்கிறத நூறு சதவீதம் உறுதிப்படுத்தியிருக்கு. இந்த கப்பலில் உள்ள பொக்கிஷங்களுடைய இன்னைக்கு மதிப்பு அப்படின்னு பார்த்தோம்னா பதினேழு பில்லியன் டாலர் அப்படின்னு கணக்கிடப்பட்டிருக்கு. இந்த மலைக்கு வைக்கக்கூடிய தொகையை கேட்டதும் இந்த புதையல் யாருக்கு சொந்தம் அப்படிங்கிற சர்ச்சை சர்வதேச அளவில் வெடிச்சிருக்கு. கப்பல் எங்களுடையது, எங்கள் நாட்டு கொடியோடு தான் பயணிச்சது, அதனால தங்கம் எங்களுக்கு தான் அப்படின்னு ஸ்பெயின் நாடு வாதாடிட்டு வருது. மறுபுறம் எங்கள் கடல் எல்லைக்குள்ளால இது கண்டுபிடிக்கப்பட்டதுனால இது கொலம்பிய நாட்டு சொத்து அப்படின்னு அந்த நாடு உரிமை கோருது. இதற்கிடையில் பொலிவா நாட்டு மக்களோ இது எங்கள் முன்னோர்களை கட்டாயப்படுத்தி சுரங்கங்களில் வேலை வாங்கி கொள்ளையடிக்கப்பட்ட செல்வம், அதனால இது எங்களுக்கு தான் சேர வேண்டும் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த சர்ச்சைகள்லாம் ஒரு புறம் இருக்க யுனெஸ்கோ அமைப்பு இதை வணிக ரீதியாக பார்க்காதீங்க, மனித குலத்தின் வரலாற்று சின்னமாக இதை காக்கணும் அப்படின்னு அறிவுறுத்தியிருக்கு. கொலம்பியாவோ தற்போது வரைக்கும் இந்த கப்பல் எங்கே இருக்குது அப்படிங்கிற அந்த இடத்த யாருக்குமே சொல்லாமல் பரம ரகசியமாக பாதுகாத்துட்டு வராங்க. ஸோ இந்த கப்பல் எப்போ வெளியே எடுக்க போகிறாங்க, அதில் என்னென்ன மாதிரியான புதையல்கள் இருக்குது அப்படின்னு பார்க்குறதுக்காக உலக நாடுகள் எல்லாமே ஆர்வமாக இருக்குது.
ஸோ அப்படி இந்த கப்பலை வெளியே எடுத்தாங்கன்னா இதில் இருக்கக்கூடிய அந்த புதையல் எந்த நாட்டுக்கு சேரணும் அப்படின்னு நீங்கள் விரும்புகிறீங்க அப்படிங்கிறத கீழே கமெண்ட்டில் சொல்லுங்கள். இதை பற்றின மேலும் அப்டேட் வந்துச்சுன்னா நான் நெக்ஸ்ட் வீடியோவில் போடுறேன். இது MYSTIC MAN, நான் சிவா.